நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு போக்குவரத்து அதிகமாக செல்லும் சாலை ஒன்றில் ஒரு ஊனமுற்ற சிறுமி நின்று கொண்டிருந்தாள். அங்கு ஒரு கார் வந்து நின்றது. அந்த சிறுமி சிறிது நேரம் அந்த காரில் உள்ள நபரை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். பின்னர் அந்த காருக்கு அருகில் சென்று கதவை தட்டினாள். ஜன்னலின் கண்ணாடி திறக்கப்பட்டது. அங்கு புகைப்பிடித்தபடி ஒரு நபர் ஒருவர் அமர்ந்திருந்தார். கிழிந்த ஆடைகளுடன் கையில் தடியுடன் இருந்த சிறுமியை பார்த்து, என்னம்மா காசு வேணுமா என்று கேட்டார். சிறுமியிடமிருந்து பதில் வரவில்லை. அந்த சிறுமி காரில் இருந்த அனைவரையும் சுற்றி சுற்றி பார்த்தாள். காருக்குள் ஒரு கை குழந்தையுடன் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். இந்தா பொண்ணு, உனக்கு என்ன வேணும் என்று கேட்டார். எனக்கு எதுவும் வேணாம் ஐயா, உங்க பசங்களுக்கு நீங்க எல்லாத்தையும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா என்று கேட்டாள். ஆமா, ஏனம்மா இப்படி கேட்கிற என்று அவர் கேட்டார். அதற்கு, உங்க பசங்களுக்கு எல்லாத்தையும் கொடுங்க, ஆனா என்ன மாதிரி அவளுக்கும் வறுமையை கொடுத்துறாதீங்க ஐயா. இன்னைக்கும் நீங்க என்ன பிச்சைக்காரின்னு நினைச்ச மாதிரி நாளைக்கு உங்க மகளை யாரும் அப்படி நினைச்சிடக்கூடாது. இந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தை இன்றோடு விட்டு தள்ளுங்கள் ஐயா. உங்களை போன்ற ஒரு அப்பா எனக்கு இருந்தால்தான் நான் இன்று உங்கள் முன் நிற்கிறேன், ஒரு அனாதையாக, ஒரு பிச்சைக்காரியை போல. இந்த நிலை உங்கள் மகளுக்கு வர வேண்டுமா என்று கேட்டாள் அந்த சிறு பெண். ஏனென்றால் அந்த சிறு பெண்ணின் தந்தைக்கு புகைப்பழக்கம் அதிகமாக இருந்தது. அதனால் அவருடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டு சில நாட்களிலேயே அவர் இறந்தும் போய்விட்டார். இந்த பழக்கத்தால் தான் என்னுடைய அப்பா இறந்து போனார் என்ற செய்தியை அந்த பணக்கார நபருக்கு தெரிவிக்க சட்டென்று சிகரெட்டை கீழே போட்டார். என்னையா சிகரெட்டை சுட்டுடுச்சா என்று அந்த சிறுமி கேட்க, இல்லம்மா, நீ சொன்ன வார்த்தைகள் தான் என்னை சுட்டு விட்டது என்று சொன்னார். தயவு கூர்ந்து புகைப்பிடிப்பதை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். வசனம் மட்டும் போட்டு ஒன்னும் புண்ணியமில்லை, செயலில் காட்ட வேண்டும். இது ஒரு அருமையான பதிவு தான். அதாவது அந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையில எவ்வளவு ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு பாருங்க. அந்த சின்ன பொண்ணோட அப்பாவுக்கு புகைப்பழக்கம் இருந்திருக்குது. அந்த புகைப்பழக்கத்தால நுரையீரல் பாதிக்கப்பட்டு உடனே இறந்திருக்காரு. இந்த பொண்ணுக்கு அத்தத்துல இருந்து புகைப்பிடிக்கிறவங்களை பார்த்தாலே பிடிக்காது. இப்போ அந்த கார் கண்ணாடியில் இருக்கிறவர்கிட்ட யாசகம் கூட கேட்கவே இல்லை. புகைப்பிடிக்கிறது நிறுத்தினாவே போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அவரும் அன்றோட வந்து பார்த்தீங்கன்னா புகைப்பிடித்தது நிப்பாட்டிட்டாரு. புகைப்பிடித்தல் இனிமேல்ட்டு நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது நண்பர் ஒருவர் முகநூல் பதிவில் பதிவிட்டிருந்தாரு. இந்த பதிவை கேட்ட எல்லாரும் யாராவது இருந்தாலும் சரி, புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.